அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் நீங்கள் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். eBay Inc டிக்கர் E B A Y. மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தரவை அடிப்படையாக கொண்டது. மார்ச் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் eBay Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. டெலிவரி ஐம்பத்தாறு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் மொத்தத்தில் பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக eBay Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். eBay Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். eBay Inc முப்பது புள்ளி நான்கு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக இருபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம். இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் நீங்கள் இந்த உண்மையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் eBay Inc முப்பத்தொரு புள்ளி ஒன்று நான்கு பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் மூன்றாயிரத்து தொன்னூற்றொரு பில்லியன் டாலர் ஆகும். eBay Inc ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் ஐந்து புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஐநூற்று நாற்பத்தெட்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் eBay Inc பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது மூன்று ஆறு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் நாம் பின்வருவனவற்றை காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு eBay Inc ஒரு துணைப்பிரிவில் சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது மூன்று ஆறு சதவீதம்.
இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட ஏழு சதவீதம் குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் ஏழு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் பங்குகளில் நூற்று ஐம்பத்திரண்டு புள்ளி இரண்டு சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் முடிவு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் பதினைந்து புள்ளி எட்டு ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக முப்பது உடன், இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட நாற்பத்தேழு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுடன் பங்கு விலையை மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தெட்டு டாலர் மில்லியனாக இருக்கும். தற்போதையதை விட இருபத்தாறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மூன்று. துணைப்பிரிவு சராசரி இரண்டு புள்ளி ஆறு மற்றும் துணைப்பிரிவு சராசரியை விட பதினைந்து சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் பத்தாயிரத்து முன்னூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் பதிமூன்றாயிரத்து இருபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட இருபத்தாறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு பத்தொன்பது புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக எட்டு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பத்து புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு இரண்டு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று நாற்பது சதவீதம் குறைவாகும்.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்புக்கு இடையிலான வேறுபாட்டைக் காட்டுகிறது. EBay Inc பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு இரண்டாயிரத்து எழுநூற்று ஏழு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு ஆயிரத்து நூற்று இருபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று முப்பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு பதினேழு ஒன்று யூ ஏழு ஆயிரம். துணைப்பிரிவுக்கான சராசரி முப்பத்தேழு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு முன்னூற்று ஐம்பத்தேழு சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒவ்வொரு பணியாளருக்கும் நிறுவனத்தின் விற்பனை அளவு எண்ணூற்று தொன்னூற்றொன்பது டாலர் ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவு மூலம் நானூற்று இருபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று பதினொன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஐந்து சதவிகிதம், துணைப்பிரிவிற்கு சராசரியாக ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடாகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. EBay Inc துணைப்பிரிவிற்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக நாற்பத்தெட்டு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு பத்திரங்கள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. EBay Inc நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான விலை தோராயமாக அறுபத்தாறு எட்டு ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக அறுபத்தைந்து டாலர் அறுபத்தி மூன்று சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக இரண்டு சதவீதம். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு முறையால் பகிரங்கமாக எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் விளைவாக EBAY Inc தகவல் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே சிறந்த பார்வையாளர்கள்.